ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை மரத்தில் நிறைய பூக்கள் பிடிச்சி அந்த பூக்கள் உதிராமையும் இதே மாதிரி பிஞ்சுகள் நிறைய பிடிக்கவும் இன் நான் கொடு என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போதுமே இந்த இது இப்போ சீசன் பூக்கள் பூக்கும், அது உதிர்ந்து உதிர்ந்து போகாமல் இருக்க அது ஒவ்வொரு மூட்லேயும் இந்த பெப்டிசைட்ஸுன்னு ஒன்று, அது பெருங்காயம்தான், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருங்காய கட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் எத்தனை முருங்கை மரம் இருக்கோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் புதைச்சி வச்சிங்கன்னா சூப்பராக இதே மாதிரி காய்கள் கிடைக்கும். நான் போன மந்து நான் இதெல்லாம் பெத புதைச்சி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், நிறைய பூக்களில் பிஞ்சும் பிடிச்சிருக்கு ரெண் எல்லா மரத்துலேயும். இப்போ இந்த இனி ஒரு தொட்டியில் இருக்கிறதுலையும் நிறைய துளிர்களும் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் முருங்கை மரத்துலேயும் நிறைய முருங்கைக்காய் இந்த தடவை பறித்து நீங்கள் பயன்பெறலாம். இதே மாதிரி இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடித்ததுண்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு முன்னையெல்லாம் தெரியாது, இதே மாதிரி யூடியூப் சேனலில் பார்த்து தான் நானும் பண்ணேன். இந்த முருங்கை மரம் வைக்கிறனால எந்த புழு பூச்சிகளோ எதுவுமே வராது. நம்ம இதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னா, இதே மாதிரி பெப்டிசைடு கொடுத்தேன்னா சூப்பராக வளர்ந்து வரும். Thank you.